கோவை பாஜக வேட்பாளருக்கான தேர்தல் பிரச்சார பணிகளிலிருந்து பாமக விலகுவதாக தகவல் வெளியான நிலையில் இது தொடர்பாக பாமக மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் விளக்கம் கொடுத்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து பாமக போட்டியிடுகிறது. இன்னும் தேர்தலுக்கு 6 நாட்களே இருப்பதால் தேர்தல் பிரச்சாரங்கள் தற்போது தீவிரம் அடைந்து வருகிறது. இந்த நிலையில்தான் பிரச்சாரம், வேட்பு மனு தாக்கல், தேர்தல் அறிக்கை என எந்தவித நிகழ்ச்சிக்கும் பாமகவை பாஜக மாநில தலைமையோ வேட்பாளரோ அழைக்கவில்லை என கோவை மாவட்ட பாமக சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக கோவை மாவட்ட பாமக செயலாளர் கோவை ராஜ் வெளியிட்டது ஒரு அறிக்கை ஒன்று வெளியானது. அதில் கோவை தொகுதி வேட்பாளரின் வேட்பு மனு தாக்கலுக்கு பாமகவை அழைக்கவில்லை, தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவிற்கும் பாமகவை அழைக்கவில்லை, கூட்டணி தர்மம் முக்கியம்தான், அதைவிட சுயமரியாதை முக்கியம், ஆகையால் கோவை பாமக தேர்தல் பணிகளிலிருந்து மிகுந்த மன வருத்தத்துடன் வெளியேறுவதாக தெரிவித்திருந்தார்கள். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியது. ஆனால் கோவையில் தேர்தல் பணிகளிலிருந்து பாமக விலகுவதாக வெளியான தகவல் உண்மையில்லை என தற்போது அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து கோவை மாவட்ட பாமக மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நான் கோவை ராஜ் என்கின்ற ராஜகோபால், நான் சொன்னதாக சமூக வலைதளங்களிலும் மீடியாக்களிலும் வரும் செய்திகள் தவறானவை என்றும் மற்றும் சமூக வலைதளத்தில் வந்த தகவலை வைத்து அதை செய்தியாக்கி வெளியிட்டுள்ளார்கள் என்றும், NDA கூட்டணி சார்பில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற கோவை பாமக முழு மூச்சுடன் களப்பணி செய்யும் என்றும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கலர் டிவி ஊழல் மற்றும் கொடைக்கானலில் விதிமுறை மீறி ஹோட்டல் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தது உள்ளிட்ட காரணங்களுக்காக தான் செல்வ கணபதி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்தில் நடைபெற்ற அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, செய்த நன்றியை யாரும் மறந்தாலும் அவர்களுக்கு வாழ்க்கையே இல்லை என்பார்கள். செல்வ கணபதிக்கு என்னை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. JAYALALITHA சிறைக்கு செல்வதற்கு முக்கிய காரணம் செல்வ கணபதி தான். கலர் டிவி ஊழல் மற்றும் கொடைக்கானலில் விதிமுறை மீறி ஹோட்டல் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தது உள்ளிட்ட காரணங்களுக்காக தான் செல்வ கணபதி அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கும்போது செல்வ கணபதி பதவிக்கு வந்து தவறு செய்தால் முதலமைச்சர் ஸ்டாலின் பதவியில் வைத்திருப்பாரா? அதை தான் JAYALALITHAவும் செய்தார். அதனால் தான் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதிமுகவில் இருக்கும் ஒவ்வொரு தொண்டர்களும் உழைக்க பிறந்தவர்கள். தொண்டர்களின் உழைப்பால் தான் அதிமுக ஏற்றம் பெற்றுள்ளது. அதிமுக ஆட்சியில் ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. அனைத்து திட்டங்களும் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறுத்தப்பட்டு விட்டது.
ஏழைகளுக்கு மருத்துவம் கொடுப்பதை கூட பொறுத்து கொள்ள முடியாத ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் 2000 அம்மா மினி கிளினிக் நிறுத்தப்பட்டுள்ளது. நல்ல திட்டங்களை ரத்து செய்ததில் சாதனை படைத்த அரசாங்கம் என்றால் அது திமுக அரசாங்கம்தான். திமுக தேர்தல் பத்திரம் பற்றி பேசுகிறார்கள். அதை பற்றி பேசுவதற்கு திமுக தலைவருக்கு என்ன தகுதி உள்ளது? திமுக 656 கோடி தேர்தல் மூலமாக நிதி பெற்றுள்ளது. திமுக வேண்டுமென்றே மற்றவர்களை பற்றி பேசி தப்பிக்க பார்க்கிறார்கள். செல்வ கணபதி அதிமுகவில் இருந்தபோது ஊழல்வாதி என்று திமுகவால் முத்திரை குத்தப்பட்டு திமுகவுக்கு சென்றவுடன் உத்தமராகிவிட்டார். அதிமுகவில் செந்தில் பாலாஜி இருக்கும்போது ஊழல்வாதி என்று பேசிய ஸ்டாலின் திமுகவிற்கு செந்தில் பாலாஜி சென்றவுடன் செயல் வீரரை சிறையில் அடைத்து விட்டார்கள் என்று பேசி இரட்டை வேடம் போடும் கட்சிதான் திமுக. தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து விட்டது. இதன் மூலம் இளைஞர்கள் சீரழிந்து வருகிறார்கள். இந்த நிலை திமுக ஆட்சியில் பார்க்க முடிகிறது. இதற்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் மீண்டும் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி மலர வேண்டும். போதைப் பொருட்கள் கடத்தும் நபருடன் திமுக தலைவர் ஸ்டாலின் இருக்கும் புகைப்படத்தை காண்பித்தார். இதன் மூலம் போதைப் பொருட்கள் கடத்தும் நபர்கள் வெளிநாட்டிற்கு போதைப் பொருட்களை கடத்தி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. திமுக தலைவர் ஸ்டாலின் சொந்த கட்சியினரையே கட்டுப்படுத்த முடியவில்லை. இவரை நம்பி நாட்டை கொடுத்தால் நாடு எப்படி இருக்கும்? நாட்டு மக்களுக்கு என்ன பாதுகாப்பு உள்ளது என்றார். மேலும் பேசிய எடப்பாடி பழனிசாமி, இப்போது புதுசு புதுசாக ஒருத்தர் வந்திருக்கிறார், அண்ணாமலை. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவை ஒழிப்போம் என்று அவர் பேசியுள்ளார். தம்பி அண்ணாமலை, அதிமுக தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி, உங்கள் பாட்டனையே பார்த்த கட்சி. ஆணவ திமிரில் இப்படி பேசாதப்பா. அதிமுக மட்டும் இல்லை என்றால் தமிழகம் வளர்ச்சி பெற்று இருக்காது, ஏற்றம் பெற்று இருக்காது. ஒரு கவுன்சிலராக கூட முடியவில்லை, எம்எல்ஏ ஆக முடியவில்லை, எம்பி ஆக முடியவில்லை. நீ வந்து அதிமுகவை ஒழிப்பேன் என்று பேசுகிறாய் என எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, குடியுரிமை திருத்த சட்டம், புதிய வேளாண் சட்டம் போன்ற பாஜக அரசின் எண்ணற்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடி பழனிசாமியை மக்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள் என்று திமுக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏறத்தாழ 4 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பில் இருந்தார். தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழ் மொழிக்கோ அவரால் சிறு பயனும் இல்லை. அவரால் பயன் கூட வேண்டாம், அவர் பாதகம் செய்யாமல் இருந்திருக்கலாம் அல்லவா? பதவி சுகத்தை அனுபவித்தார். ஆனால் தமிழர்களுக்கு பாதகங்கள் பல செய்தார். எந்த ஒரு அரசியல் கட்சியின் பின்னணியும் இல்லாமல் தன்னெழுச்சியாக தூத்துக்குடி ஸ்டெர்லைட் தொழிற்சாலைக்கு எதிராக மக்கள் திரண்டு பல மாதங்கள் போராடினார்கள். ஸ்டெர்லைட் தொழிற்சாலையால் அந்த பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு புற்றுநோய் முதலான கொடிய நோய்கள் ஏற்பட்டு அவர்கள் கொடுமைக்கு ஆளானார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை மூடக்கோரி திரண்டு எழுந்து போராடினார்கள். அந்த மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி 13 பேரை கொன்றது பழனிசாமியின் காவல்துறை.
ஒரு பெண்ணின் வாய்க்குள் துப்பாக்கியை வைத்து சுட்டுக் கொன்றார்கள். ஒரு தந்தை கண்ணெதிரே அவர் மகன் சுட்டுக் கொல்லப்பட்டான். இந்த காட்சிகள் எல்லாம் கண்ட மக்கள் பதறினார்கள். ஆனால் இந்த கொடுமைகளை குறித்து அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது தொலைக்காட்சியில் பார்த்த பிறகுதான் நானும் தெரிந்து கொண்டேன் என்றார் நிதானமாக. ஒரு முதலமைச்சர் இப்படி கூறியது நியாயமா? அந்த கொடிய துப்பாக்கி சூடு பற்றி விசாரணை செய்த ஓய்வு பெற்ற நீதிபதி அரசர் அருணா அவர்கள் தலைமையிலான ஆணையம் அந்த சம்பவம் குறித்து ஏற்கனவே அவருக்கு தெரியும் என்று கூறி பழனிசாமியின் பொய் முகத்தை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. பொள்ளாச்சியில் அன்றைய ஆளும் கட்சியான அதிமுகவை சேர்ந்தவர்கள் 200க்கும் மேற்பட்ட மகளிரை மிரட்டி கொடுமை செய்ததற்கு ஆளானார்கள். இதற்காக மகளிர் சங்கங்கள் போராடின. பாதிக்கப்பட்ட மகளிர் கூறியும் குற்றவாளிகளை பாதுகாத்தார் எடப்பாடி பழனிசாமி. அரியலூர் அனிதா முதல் 20க்கும் மேற்பட்ட இளைஞர்களும் மகளிரும் தற்கொலை செய்து கொண்ட கொடுமைகளுக்கு காரணமானவர் எடப்பாடி பழனிசாமி. அவர்தான் நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதித்தார். JAYALALITHA இருந்தவரை நீட் தேர்வு தமிழ்நாட்டில் அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள் அனுமதித்தவர் எடப்பாடி பழனிசாமி தான். உதய் மின் திட்டத்தால் தமிழ்நாட்டிற்கு நன்மை இல்லை. தனியார் உற்பத்தி செய்யும் மின்சாரத்தை மாநிலங்கள் வாங்க வேண்டும். தனியார் மின் நிறுவனங்கள் மின்சாரத்தை மாநிலங்களில் விற்பனை செய்து வங்கியில் வாங்கிய கடனை செலுத்த அவை லாபம் சம்பாதிக்கும். இந்த திட்டத்தை JAYALALITHA இருந்தவரை தமிழ்நாடு ஏற்கவில்லை. அவர் மறைந்தவுடன் உதய் மின் திட்டத்தை ஏற்றார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் மின் வாரியத்தின் கடன் 40,000 கோடியாக தமிழ்நாடு அரசு ஏற்று அதன் நிதிச்சுமையை தமிழ்நாடு அரசு மேல் விழுந்தது என்று பல குற்றச்சாட்டுகளை ஸ்டாலின் தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.